தருமபுரியில் அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார். என்ன மாதிரியான நிலவரம், அவர் எப்போது பிரச்சாரங்களை தொடங்க இருக்கிறார், அது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க திருலோகசந்தர்.
நிச்சயமாக தேவேந்திரன், அதாவது தருமபுரி மக்களவை தொகுதியை பொறுத்தமட்டில் அதிமுக, பாமக மற்றும் தேமுதிக, பாஜக கூட்டணிகள் சார்பில் பாமகவிற்கு இந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தருமபுரி தொகுதியில் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அன்புமணி ராமதாஸ். தற்பொழுது இதே தொகுதியில் அவர் மீண்டும் போட்டியிடுகிறார். அதற்காக இன்று அவர் தனது வேட்புமனுவை வந்து தாக்கல் செய்து வருகிறார். வேட்புமனு தாக்கலின் போது கூட்டணி கட்சியினர் உடன் இருக்கின்றனர். அதே போல் பாமக மாநில தலைவர் GK மணி உடன் இருக்கிறார். இவரது வேட்புமனு தாக்கல் என்று உள்ள காரணத்தால் இவருடைய தொண்டர்கள், பாமகவின் தொண்டர்கள் மட்டுமல்லாது கூட்டணி கட்சியினரும் ஏராளமானோர் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வெளியில் வந்து குவிந்துள்ளார்கள். தற்பொழுது இவர் வந்து வேட்புமனு பரிசீலனை நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இவர் வேட்புமனுவை தாக்கல் செய்வார். அதைத் தொடர்ந்து இவர் வந்து முதற்கட்டமாக இன்று தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்று தருமபுரி வருகை தர உள்ளார். அதே சமயம் தொப்பூர் பகுதியில் சென்று இவர் முதற்கட்டமாக அவருக்கு வரவேற்பு அளிப்பார் என தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக இவர் பிரச்சாரத்தை துவங்க வாய்ப்புள்ளது. தேவேந்திரன்.
திருலோகசந்தர், தருமபுரியில் தற்பொழுது எம்பியா இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் அதிமுக கூட்டணியில் போட்டியிடுகிறார். ஏற்கனவே பாஜக உள்ளிட்ட கட்சிகளோடு மட்டும் கூட்டணி வைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த அன்புமணி ராமதாசுக்கு தற்போதைய சூழலில் பலம் பலவீனம் எந்த அளவுக்கு இருக்கு, கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு தற்பொழுது எந்த அளவுக்கு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன திருலோகசந்தர்?
கண்டிப்பாக தேவேந்திரன், அதாவது கடந்த முறை 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் போது முதலிடம் பிடித்த அன்புமணி ராமதாஸ் 77,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை தொடர்ந்து அவருக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பிடித்த அதிமுக வேட்பாளர் 3,90,000 வாக்குகள் பெற்றார். அதாவது 77,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அன்புமணியுடன் சேர்த்து தற்பொழுது இரண்டாம் இடம் பிடித்த அதிமுகவும் கூட்டணி அமைத்துள்ளது. இந்த இரண்டு கட்சிகள் கூட்டணியின் அடிப்படையில் இவர்களுடைய வாக்கு வித்தியாசம், வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் 5 லட்சம் வரை இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஒரு தரப்பில் அதிமுக மற்றும் பாமகவின் கூட்டணியில் சில அதிருப்திகள் இருந்து வருகிறது. குறிப்பாக வந்து அதிமுக எந்த திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று தெரிவித்து வந்த பாமக தற்பொழுது அதிமுக கூட்டணி அமைத்துள்ள காரணத்தால் ஒரு சில இடங்களில் அதிருப்தி அலை வீசுகிறது. அதிருப்தியின் காரணமாக வாக்கு வங்கி சற்று குறையலாம் பாமகவிற்கும் சரி, அதே சமயம் அதிமுகவிற்கும் சரி. அதே நேரத்தில் அதிமுகவிற்கு எதிரான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இங்கு பழனியப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார். இவருடைய சொந்த தொகுதியில் பழனியப்பன் போட்டியிடக்கூடிய ஒரு காரணத்தால் அவருக்கும் இங்கு கணிசமான ஒரு வாக்கு வங்கி உள்ளது. அந்த காரணத்தினால் அதிமுகவுக்கான ஒரு வாக்கு சதவீதம் குறைய வாய்ப்புள்ளது. இருப்பினும் இவர்கள் தற்பொழுது 2014 தேர்தலின் போது தனித்து நிற்கும் பொழுதே ஒரு பெரும்பான்மையான வாக்குகள் பெற்றிருந்தார்கள். தற்பொழுது இருவரும் கூட்டணியில் இருக்கும் பொழுது அது 8 லட்சம் வாக்குகளாக வரக்கூடும். அதே சமயத்தில் அதிருப்தியால் ஒரு கணிசமான வாக்குகள் குறைந்தாலும் இவர்களுக்கு ஒரு பெரும்பான்மையான வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தெரிகிறது. தேவேந்திரன்.
திருலோகசந்தர், அந்த பகுதியில நாடாளுமன்றம் மட்டுமல்லாம சட்டமன்ற இடைத்தேர்தலும் சில தொகுதிகளில் நடக்க இருக்கு. ஒசூர் உள்ளிட்ட தொகுதிகளில் எல்லாம் நடக்க இருக்கு. அந்த தொகுதிகளிலையும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறதா? அதிமுகவின் சார்பில் இன்றைய தினம் அடுத்தடுத்து வேட்புமனு தாக்கல் செய்து வரக்கூடிய நிலையில் அங்க இருக்கக்கூடிய நிலவரங்களும் என்ன திருலோகசந்தர்?
கண்டிப்பாக அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களை பொறுத்தவரையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் இன்று KP Munusamy அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது வரை அதற்கு உண்டான எந்த ஒரு நிகழ்வுகளும் இல்லை. அதே சமயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய ஒரு வாய்ப்பு உள்ளது. தருமபுரி தொகுதியை பொறுத்தமட்டில் இதுவரை அன்புமணி ராமதாஸ் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மற்ற வேட்பாளர்கள் யாரும் இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லை. அதே சமயம் அதிமுக தரப்பில் 25ஆம் தேதி கூட தங்களது வேட்புமனுவை சிலர் வந்து பதிவு செய்யலாம் என்ற ஒரு தகவல் இருந்து வருகிறது தேவேந்திரன். அந்த அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுக தரப்பில் 25ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் நடைபெறலாம். தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அதிமுக கூட்டணி கட்சி சார்பில் அன்புமணி தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்கிறார். அதே சமயம் மற்ற கட்சியினர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியினரும் அடுத்தடுத்து வேட்புமனு தாக்கலுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உள்ளது தேவேந்திரன்.
திருலோகசந்தர், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. நாகர்கோவில் பகுதியில் தற்பொழுது பொன் ராதாகிருஷ்ணன் வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், பொன் ராதாகிருஷ்ணன் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். அவருடன் யார் யாரெல்லாம் இருக்காங்க? கூட்டணி கட்சி தலைவர்கள் யார் யாரெல்லாம் உடன் இருக்காங்க ரமேஷ்?
வணக்கம் தேவேந்திரன். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் இன்று பாஜக சார்பில் போட்டியிடும் பொன் ராதாகிருஷ்ணன் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் என்பது செய்து வருகிறார். மாவட்ட ஆட்சியாளரும் தற்பொழுது தேர்தல் அலுவலகமான பிரசாந்த் வடநேராவிடம் தங்களது வேட்புமனு தாக்கலை தற்பொழுது செய்துள்ளார். அவர்களுடன் கூட்டணி கட்சி தலைவர்களாக தேமுதிக மாவட்ட செயலாளர், அதே போன்று அதிமுகவின் டெல்லி பிரதிநிதி, தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரு ஐந்துக்கு உட்பட்டோர் தற்பொழுது அந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் இன்று தற்பொழுது முன்னாள் அமைச்சர், தற்பொழுதைய மத்திய அமைச்சரும் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக சார்பில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கொடுத்துள்ளார். நேற்றைய தினம்தான் தமிழகத்தை பொறுத்த அளவில் 5 பேர் பாஜக சார்பில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதல் கட்டமாக இன்றைய தினமே மத்திய அமைச்சரும் பொன் ராதாகிருஷ்ணன் தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தேவேந்திரன்.